வணக்கம் அரையர் நட்புகளே, எனது அருமை சகோதர சகோதரிகளே. இது ஒரு சின்ன பதிவு தான், மனசோட ஆதங்கத்துக்கு உண்டான பதிவு, ஒரு அவசர பதிவு. எதுக்கு அப்படின்னு சொன்னால், சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன் காலில் விழுகிறது நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அதை மாதிரி சுமிக்கிட்ட பேசுகிறத விட உங்ககிட்ட சொன்னால், கமெண்ட் பண்ணுற உங்ககிட்ட சொன்னால், இதை நீங்கள் இந்த விஷயத்தை கொண்டு போய் சுமிக்கிட்ட சேர்ப்பீங்க அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். அதுக்கு மேலே வந்து நீங்கள் என்னை நல்லவனாக எடுத்துக்கிட்டாலும் கெட்டவனாக எடுத்துக்கிட்டாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. காலையில் ஃபோன் பண்ணேன், அம்மா வீட்டில் வச்சு வீடியோ போட்டு முடிச்சுட்டு, எப்பா வீட்டுக்கு என்ன வேணும், எதுவும் சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வரணுமா, இல்லை ரம்ஜானுக்கு வந்து துணிமணி எடுக்கணுமே போய் எடுத்தீங்களா, இல்லை சாப்பாடு பிரியாணி வந்து ரம்ஜானுக்கு எதுவும் ஆர்டர் கொடுக்கணுமா, இல்லை பேரனுக்கு வந்து மோதிரம் வாங்கணுமே என்ன பண்ணலாம், பப்புவை வந்து தூக்கிட்டு போகணுமே என்ன பண்ண, இவ்வளவு தான் நான் கேட்டேன். இது எந்த கேள்விக்குமே எல்லாமே ஆப்போசிட்டான பதில். பப்புவை கூட்டு போக வேணாம், பப்பு எங்கள் கூடயே இருக்கட்டும். சரி பேரனுக்கு மோதிரம் அதெல்லாம் வேணாம், நான் என் காசில் வாங்கி போட்டுக்கிறேன். சரிப்பா வேறு ஏதாவது உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரவா, தீமண்டம் இல்லை வேறு ஏதாவது காய்கறிகள் இல்லை கறி மீன் எதுவுமே வேணாம், நீங்கள் இந்த வீட்டுக்கே வர வேணாம். நீங்கள் பப்புவை கொண்டு வந்து என் வீட்டு வாசலில் விட்டதுக்கே எனக்கு ஏகப்பட்ட கெட்ட பேர். என்னைய வச்சு கழுவி கழுவி ஊற்றி தேவையில்லாமல் வச்சு செஞ்சிட்டானுங்க. உங்களுக்காக நான் வந்து சரி ரெண்டு நாள் ஊருக்கு போகிறீங்களே, அதுலேயும் என்கிட்ட என்ன சொல்லிட்டு போனீங்க, கோயம்புத்தூருக்கு தான் போகிறேன், கோர்ட்டுக்கு தான் போகிறேன், வாய்தாவுக்கு அட்டன் பண்ணிவிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இப்படி அவ கூட சேர்ந்து குடிச்சிட்டு கும்மாளம் அடிச்சுட்டு ஊட்டி வரைக்கும் போயிட்டு வந்திருக்கீங்க. இது எந்த வகையில் நியாயம்? இதனால் எனக்கு தான் அவமானம், அசிங்கம். அதனால் தயவு செய்து இனிமேல் உங்களை நான் நம்புறதுக்கு தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி என் மூஞ்சியில் காரி துப்பாத குறையா என் ஃபோனையும் கட் பண்ணிட்டு நம்பர் பிஸியில் போட்டாங்க. அது வேறு விஷயம். அதுக்கப்புறம் என் மகன் பெரியவனுக்கு அடித்தேன், பெரியவன் ஈவெண்ட்டில் இருக்கேன்ட்டான். சரின்னு சொல்லி என்னடா தம்பியை கூட்டிகிட்டு வாடா மோதிரம் வாங்கி தரேன்றதுக்கு எதாக இருந்தாலும் அம்மாட்ட பேசிக்கங்கன்ட்டான். சரின்னு சொல்லி அம்மாவுக்கு அடிக்கிறேன், சுமிக்கு எடுக்கலை. சரின்னு சொல்லி அச்சுவுக்கு அடிக்கிறேன், அச்சு ஃபோன் எடுத்து எதாக இருந்தாலும் அம்மாட்ட பேசிக்கங்கன்ட்டு அவனும் வச்சுட்டான். ஏன்டா உனக்கு ஏதாவது துணிமணிக்கு ஏதாவது ட்ரெஸ்ஸுக்கு பணம் போடவாடா, போய் எடுத்துக்கிறியா, இல்லை நான் வரவாடா, எல்லாமே கேட்டேன். கடைசி வரைக்கும் அவனும் வர மாட்டேன்ட்டான், பெரியவனும் வரல, பேரனையும் மோதிரம் வாங்குறதுக்கு அனுப்பி விட மாட்டேன்ட்டாங்க, சுமியும் வந்து ஃபோன் எடுக்கலை. அப்புறமா கான்கான் மூலியமாக என் பெரிய பையன் மூலியமாக கான்காலை எடுத்து அவங்கக்கிட்ட பேசினேன். பேசினதுக்கு அவங்க சொன்னது, இனிமேல் உங்களுக்கும் எனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எதுவுமே தொடர்பு கிடையாது, நீங்கள் யாரோ நான் யாரோ, உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா உறவுகளையும் முதையாவது அப்பப்போ ஏதாவது வந்து ஃபோன்லேயாவது பேசுவேன், இப்போ அதுவும் வேணாம், நீங்கள் உங்கள் வழியை பார்த்து நீங்கள் போங்க, என்றைக்கு கோயம்புத்தூர் போகிறேன்னு சொல்லிட்டு ஊட்டிக்கு போய் நீங்கள் கும்மாளம் அடிச்சிங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொன்னாப்புல. நான் சொன்னேன், இந்த விஷயத்தை செஞ்சது எங்களை ஊட்டியில் வந்து சரி நான் தான் போயிட்டேன் ஊட்டிக்கு, சரி ஒரு நிம்மதியாவது அவர் ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீ அமைதியாக விட்டியா? நீயும் ஒரு ஆளுகளை வச்சு உன்னுடைய சுமி ஆர்மி இல்லை உன்னுடைய சப்போர்ட்டரை வச்சு அங்கே ஃபோனை போட்டு தேவையில்லாமல் எங்களை ரூமை காலி பண்ண விட்டு ஊர் ஊராக வந்து எங்களை சுத்த விட்டியில, ரெண்டு நாள் மூணு நாள் இருந்துட்டு வர்றதையும் ரெண்டே நாளில் கிளம்பி அங்கேருந்து எங்களை வர வச்சில, அப்போ உன்னை என்ன சொல்கிறது? இதே நான் உங்களை கூட்டு போயிட்டு வந்துட்டு உங்களையும் கூட்டிகிட்டு எங்கேயாவது ஊட்டிக்கோ குற்றாலத்துக்கோ போகலாமா அப்படின்னு சொல்லி ஒரு பிளானில் இருந்தேன் அப்படின்னு சொன்னதுக்கு, அது இந்த ஜென்மத்தில் நடக்காது, நீங்கள் என் கூட ஊட்டிக்கு வர வேணாம், குற்றாலத்துக்கு எங்களை நீங்கள் கூட்டு போக வேணாம், உங்களுக்குன்னு சொல்லி அவள் இருக்கா, அந்த கூத்தியாக தான் உங்களுக்கு கதி, அவள் கட்டப்பையே உங்களுக்கு வந்து சரணம், அவள் கவட்டையவே நக்கிக்கிட்டு திரிங்க, எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி என்னைய தேவையில்லாமல் நிறைய கெட்ட வார்த்தைகளும் பேசி அவமானப்படுத்தி என்னை அசிங்க அசிங்கப்படுத்தி ஃபோனை கட் பண்ணிட்டேன் நான். இப்போ நான் எதுக்கு இப்போ உங்ககிட்ட வர்றேன்னா, ஏதோ ஒரு பழமொழி சொன்னேனே, சாட்சிக்காரன் காலில் விழுகிறதுக்கு சண்டைக்காரன் காலில் விழுந்தா கூட ஏதோ நல்லது நடக்கும்னு. அதனால் இப்போ வந்து இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் தான் வந்து எனக்கு உலகம், நீங்கள் தான் எனக்கு உடல் பொருள் ஆவி, நீங்கள் சொன்னால் தான் சுமி கேட்கும், நீங்கள் தான் இப்போ வந்து அப்போ என்னைய விட இந்த மீடியா வந்து அதிகமான பைத்தியமாக இருக்கிறது. இப்போ நானும் சூர்யாவை கூட எடுத்துக்கிட்டால் இதெல்லாம் பெருசாக எடுக்க மாட்டான். அவங்களுக்கு என்ன இதே வேலை, இப்படி தான் வந்துக்கிட்டு இங்கிட்ட வந்து இப்படி உசு பேத்துவானுங்க, அங்கிட்ட அவளை உசு பேத்துவானுங்க, மாறி மாறி இப்போ எங்களுக்குள்ளேயே நீங்கள் சண்டையை மூட்டி விட்ருக்கீங்க பல தடவை. நான் ஒரு விஷயமே பேசியிருக்க மாட்டேன், பார்த்தா ஆறு மணி லைவ்ல உங்களை வந்து அப்படி திட்டினாரு இப்படி திட்டினாரு, கரண்ட் காக்காங்கிறாரு, மூத்திர சந்துங்கிறாரு, கட்டப்பைங்கிறாருன்னு சொல்லி இவகிட்ட வந்து பட்டனை போடுறது. அதே மாதிரி இவ ஒம்பது மணிக்கு லைவ் போட்டால் என்கிட்ட வர்றது பத்து மணி லைவில். உன்னைய மாமா அப்படி பேசினாரு, ஆறு மணி லைவில் வச்சு இப்படி கிழிச்சாரு, உன்னைய பற்றி இப்படி சூர்யா தப்பு தப்பாக பேசுகிறா, உன்னைய புரோக்கர் மாமாங்கிறா, துபாய் மாமாங்கிறா, உன்னைய வச்சுக்கிட்டே எங்களையெல்லாம் வச்சுக்கிட்டே உங்களை அடிக்கிறா, என்னென்னமோ பண்ணுறா, என்னன்னு கேளுன்னு சொல்லி என்கிட்ட சொல்லுவீங்க. எங்களுக்கு இதெல்லாம் பழகி போச்சு. நீங்கள் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கிற விஷயத்தை தான் ஏற்றுக்கிருவோம், இல்லாததை நாங்கள் அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவோம். ஆனால் சுமி அப்படி இல்லை. இப்போ சுமி வந்து இந்த மீடியாவுக்கு அடிக்ட் ஆயிருச்சு. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தான் வேத வேக்காவும் வேத வாக்காவும் தாரக மந்திரமாகவும் எடுத்துக்கிறது. ஆக முழுக்க முழுக்க வந்து கமாண்டு போடுறவங்க பேசுகிற பேச்சுக்கு சுமி வந்து அடிமையாயிருச்சு. அதனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு நான் கொடுக்குற வேலை என்னன்னா, ஒரு அண்ணனா ஒரு மாமனா, நான் உங்களுக்கு ஒரு தாய் மாமனா கொடுக்குற வேலை என்னன்னா, சுமி எப்போ லைவ் போட்டாலுமே எப்போ கமாண்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாலோ, இந்த அன்றைக்கெல்லாம் நான் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணிட்டேன். நேற்று போட்ட வீடியோவுக்கு ஒரு கே லைக்கை போட்டு வச்சுருக்கீங்க, ஒரு லைக் இல்லை, லைக் நூற்றம்பது தான், ஒரு கே கமாண்டு பூராமே காரி துப்புறவங்க வரிசையில் வரட்டும், இவன் ஊட்டியிலே அடிபட்டு சாவட்டும், இவன் புளிய மரத்தில் கோர்க்கட்டும், இவன் செத்தாதான் நிம்மதின்னு ஏகப்பட்ட கமெண்ட் போட்டிருக்காங்க. அதுக்கு எழுநூற்றம்பது பேர் எண்ணூறு பேர் லைக்கை போட்டு வச்சுருக்கீங்க. அதை கூட நைட்டு வந்து நாங்கள் விளையாட்டுத்தனமாக சிரித்தாலும் நான் என் உள்ள எவ்வளோ அழுதுச்சுங்கிறது எனக்கு தான் தெரியும். சரி, என்னடா நம்ம என்னடா பாவம் பண்ணோம், நாலு பேர்த்துக்கு நல்லா காமெடியாக பேசுகிறோம், வேற என்ன இருக்குது, என்ன இவன் நம்மளை நம்பி வந்த ஒருத்திக்காக அவள் கூட ஊட்டிக்கு போனது ஒரு குற்றமா, நம்மளையே இப்படி கழுவி கழுவி ஊத்துறான்னு சொல்லி இவ்வளவு நாள் கழுவாத கழுவெல்லாம் நேற்று மொத்தமாக கரைச்சி கரைச்சி கழுவி ஊற்றிருக்கீங்க. அதனால் எல்லாத்தையும் அளந்து ஒரு படத்தில் எல்லாத்தையும் கலந்து ஒரு படத்தில் இவர் சொல்லுவார் வடிவேலு, மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் கலந்து அடிச்சுட்டாங்களே அந்த கதையை எனக்கு மொத்தமாக நான் பாட்டுக்கு ஓரத்தில் தான் போய்கிட்டு இருந்தேன். என்னைய கூப்பிட்டு குருநாதான்னு சொல்லி நடுவில் நிப்பாட்டி என்னை என்னை ஆட்டி வச்சு கூத்து பார்த்துட்டீங்க. நான் என்னன்னா இப்போ இப்போ உலகம் என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கமாண்டு போடுறவங்க தான் உலகம். கமாண்டு போடுறவங்க பேச்சுப்படி தான் குடும்பமே நடக்குது. ஒருத்தனை வீட்டுக்குள்ளே ஏற்றுறதும் வாசலோட பத்தி விடுறதுமே கமாண்டு பண்ணுறவங்க கையில் தான். நான் நினச்சா பப்புவை போய் வாசலை விட்டுட்டு வந்தால் அவரை ஏன் வீட்டுக்குள்ளே ஏற்றுனீங்கன்னு கமாண்டு போடுறவங்க கதறாங்க. அதுக்கடுத்து நான் வந்து திருப்பி பப்புவை கூட்டு போகிறதுக்கு போனால் பப்புக்கு பப்பு அவர்கிட்ட கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் வந்து கதறுது. இதை தவிர்த்து வீட்டுக்கு ஏதாவது ஜாமான் வாங்கிட்டு போய் கொடுக்கலான்னு நினச்சா கறி மீன் வாங்கிட்டு போகணும்னா அவன் கையால் வாங்கி திங்கிறதுக்கு ஒரு டம்ளர் விஷத்தை கலந்து குடிச்சிடலான்னு சொல்லி கமாண்டு. ஆக மொத்தத்தில் கமாண்டு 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 போடுற பேச்சை பூரா தான் கேட்டுக்கிட்டு சுமி ஆடுது. முழுக்க முழுக்க உங்களுக்கு தான் அந்த அம்மா அடிமை ஆயிருச்சு. நாங்கள் கூட வந்து தப்பிச்சிட்டோம். ஏன்னா எங்களுக்கு வந்து இதில் பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. யூடியூப்பில் ஏழு ஆறு வருஷம் இருந்திருக்கோம், டிக்டாக்ல இருந்து இருந்திருக்கோம். நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுலேருந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்களுக்கு தெரியும் நீங்கள் எப்பப்போ எப்படி எப்படி டைப்பு டைப்பாக மொழியை மாற்றுவீங்க, எப்படி எவன் குடும்பத்தை கலப்பீங்க, எந்த ஹோட்டலுக்கு ஃபோன் பண்ணால் ஹோட்டலையே காலி பண்ணி வைக்கலாம், ஊட்டியை விட்டே ஓட விரட்டலாம் அப்படிங்கிற டெக்னிக்கை பூரா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆக நான் கூட உங்களுக்கு நான் சரி ரைட்டு உங்களுக்கு இறங்கி வர்றேன், சரி கமாண்டு போடுறவங்க தான் நம்மளுக்கு வந்து குடும்பத்தை சேர்த்து வைப்பாங்க, ரம்ஜான் வரப்போகுது, சரி அக்கா விடுங்க, அண்ணன் ஏதோ பண்ணது பண்ணிட்டாரு, ஊட்டிக்கு போயிட்டாரு வந்துட்டாரு, நல்லபடியாக உங்கள் மாங்கல்ய பிச்சை. நாங்கள் கூட நிறையா பேர் சொன்னாங்க, புளிய மரத்துலையோ இல்லை மலை உச்சியில இருந்தோ உருண்டு போய் செத்து செத்து போக சொல்லி கமாண்டை போட்டாங்க. ஏதோ உங்கள் தாலி பாக்கியம் உங்களை காப்பாற்றிருச்சு அவரை. அதனால் வந்தது வந்துட்டாரு, இந்த ஒரு தடவை அவரை விடுங்க, அடுத்து உங்களை அவரை குற்றாலத்துக்கு கூட்டு போவார், புதுமணி து துணிமணிலாம் எடுத்து கொடுத்தா வாங்கி போடுங்க, பிரியாணி வாங்கி கொடுத்தா வாங்கி சாப்பிட்டுக்கங்க அப்படின்னு சொல்லி உங்கள் பேரனுக்கு மோதிரம் வாங்கி தர்றேங்கிறாரா, வாங்கி போட்டு அனுபவிச்சுக்கிறட்டும் அப்படின்னு சொல்லி ஆறுதலா, எனக்கு ஆறுதல் இல்லை, சுமிக்கு சப்போர்ட் பண்ணி. ஏன்னா இதெல்லாம் வந்து அது எதுக்கு பயப்படுதுன்னா எல்லாம் வாங்குறதுக்கு அதுக்கு மனசு இருக்குது, சரி அவர் வாங்கி கொடுக்குறத பூரா நம்ம வாங்கிக்கிறலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. ஆனால் நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க, கழுவி கழுவி ஊற்றுவீங்கிற பயம், உங்கள் மேலே உள்ள பயத்தில் கட்டின புருஷனையே தூக்கி எறிகிறதுக்கு துணிஞ்சிருச்சு அந்த சுமி. இதுதான் உண்மை. ஆக நானே உங்கள்கிட்ட இப்போ ரிக்வஸ்ட் பண்ணி சொல்கிறேன், தயவு செய்து சுமி லைவ் போட்டாலோ அவங்கள்ட்ட போய் அண்ணன் நல்லவர் வல்லவர், இனிமேல் அந்த மாதிரி வேலைகளை பண்ண மாட்டார், அடுத்த வட்டம் வந்து உங்களை கூட்டிகிட்டு போவாருன்னு சொல்லி ஆறுதலாக நாலு வார்த்தை பேசி சமாதான புறாவை பறக்க விடுறேன் நான், அண்ணனுக்காக நீங்களும் சமாதான கொடியை ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தூது விடுறேன் உங்கள் மூலியமாக. எல்லாரும் போய் அங்கே போய் நல்ல நல்ல கமெண்டாக போட்டு அண்ணனை ஏற்றுக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இது நான் யாருக்காக இருந்தால் சூர்யா பக்கத்தில் தான் இருக்கா, காலையிலே கேட்டா ஏன் முகம் ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் இப்போ வரைக்கும் நான் சொல்லலை. நான் அங்கே போய் என்ன பேசிட்டு வந்தேன், ஃபோனில் நானும் சுமி என்ன பேசணுங்கிறத இப்போ வரைக்கும் சொல்லலை. இந்த வீடியோ மூலமாக தான் உங்கள் முன்ன முன் முன்னால் வச்சு தான் சொல்கிறேன். இந்தா ஒன்றுமே இல்லை, இந்தா உட்காந்து பாருங்கள், பூ கட்டிக்கிட்டு இருக்கா. இன்றைக்கி இந்த பூவுக்கு வேலை இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நான் சொன்ன விஷயங்கள் அந்த மாதிரி. பார்த்தீங்களா, இப்போவே அவள் முக முகம் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி போயிருச்சா, பார்த்துக்கங்க. நான் இருந்தாலும் சொல்கிறேன், நீங்களாக பார்த்து சொல்லி இனிமேல் அண்ணனை ஏற்றுக்கங்க. அண்ணன் அப்பப்போ வந்தால் வாரத்துக்கு ரெண்டு நாளாக மூணு நாளாக வருவார். கறி மீன் எதுவும் வாங்கி கொடுத்தா சரின்னு சொல்லி வாங்கிக்கிட்டு சாப்பிடுங்க. ரம்ஜானை வந்து அண்ணன் கூட, அவர் அண்ணன் அங்கே பகலில் இருக்கட்டும், இங்கே வந்து உங்கள் கூட சாயங்காலத்துக்கு மேலே வருவார். இல்லையா இங்கே காலையில் பூரா இருக்க சொல்கிறோம், மத்தியானம் சாப்பிட்றதுக்கு பிரியாணி சாப்பிட்றதுக்கு சூர்யா வீட்டுக்கு போயிடுவார். இதுதான் என்னுடைய ரிக்வஸ்ட்டு. நைட்டு கூட ஒரு ஆறு மணி லைவ் உங்கள் கூட புதுச்சேலை கட்டி நீங்கள் உட்காருங்க. அண்ணன் வந்து உங்கள் கூட சேர்ந்து ஒரு வீடியோவை போட்டுட்டு திருப்பி ஏழு மணிக்கு மேலே கூட இல்லை எட்டு மணியோ பத்து மணியோ கிளம்பி அக்கா கூட போய் அங்கே இருந்துக்கிறது. ஏன்னா அவருக்கு ஏசி இல்லாட்டினா தூக்கம் வராதுங்கிறது உங்களுக்கும் தெரியும். ஸோ அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், அவருடைய ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. சிவர் இருந்தால் தான் சித்திரம் வர முடியும் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? எதாக இருந்தாலும் ஆறு மணி லைவில் மீதி மீதியை பேசிக்கிடுவோம். பாய்.